இருபத்தி ஆறாம் ஆண்டு போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளன. எனவே இஸ்ரேலை தொடர்ந்து அனுமதிப்பது யூரோவிஷன் அமைப்பின் நம்பகத்தன்மைக்கு ஒரு பெரிய சவாலாகவும் மாறியுள்ளது. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகள் குறித்து ஆய்வு செய்ய யூரோவிஷன் அமைப்பு அதன் உறுப்பு நாடுகளுடன் ஆலோசனைகளை தற்போது தொடங்கியுள்ளது. மேலும் இந்த போட்டியில் இஸ்ரேல் கலந்து கொள்கிறதா இல்லையா என்பது குறித்து டிசம்பர் நான்கு அல்லது ஐந்தாம் தேதிகளில் நடைபெறவுள்ள பொதுச்சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேலுக்கு எதிரான அழுத்தம் அதிகரித்து வருவதால் யூரோவிஷன் அமைப்பின் முடிவு உலக அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்யப்படாமல் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது மட்டும் எந்த பயனையும் தராது என்று ஐநா அகதிகள் முகமை தலைமை ஆணையர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் தொடர் அட்டூழியத்திற்கு எதிராக உலக நாடுகள் பலவும் தற்போது பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து வருகின்றன. இதனால் இஸ்ரேல் கடுமையான அதிருப்தியில் இருக்கின்றது. ஐநா.